ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வாரம் வியாழக்கிழமை பௌர்ணமியில் வருது. வைகாசி மாதம் பௌர்ணமி. இந்த வியாழன் அன்று நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற, அதாவது உங்களுக்கு சாய் நிச்சயமாக நல்லது செய்வார். ஏதாவது ஒரு நல்ல செய்தி யாராவது ஒருத்தவங்க மூலமாக உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த நல்ல விஷயமாக கூட வந்திருக்கலாம். எதிர்பார்த்து காத்துருங்க, பொறுமையோடு இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் நிச்சயமாக நிஜமாகும். சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் இது நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு தான் இந்த பதிவையை நான் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். நீங்களும் அதே எண்ணத்தோட இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. இந்த கலியுகத்தில் நம்ம வாழ்கிறதே மிகப்பெரிய ஒரு சாதனையாக இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினந்தோறும் வந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக ஒரு போராட்ட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த போராட்ட வாழ்க்கைக்கு மத்தியில் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் நம்மளோட சாய் மட்டும்தான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல அழுத்தங்களையும் பல கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு சாய் நம்ம கூட இருக்காருன்னு வாழ்ந்துட்டுருக்க நம்மளோட சாய் சொந்தங்களோட வாழ்க்கையில், உங்களோட வாழ்க்கையில் இந்த வியாழக்கிழமை ஒரு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமையப்போகுது. இந்த பௌர்ணமி அன்று சாய் பிரகாசமாக அவரோட அருள் நமக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் பாபாவுக்கு, நம்மளோட சாய்க்கு, உங்களோட சாய்க்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சிருங்க. சிறப்பான பூஜைகள் எதுவும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, சின்னதாக ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருங்க, அது போதும். அந்த தீபம் அதுலேருந்து வருகிற அந்த ஒளியின் மூலமாக நம்ம வீடு எங்கும் வந்து நிறைந்து நிற்க போகிறார் சாய். பிரகாசமான ஒரு ஒளியை ஏற்படுத்த போகிறார். நம்மளோட இரு நிறைந்த அந்த பக்கங்கள், இருளான பக்கங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நிலவி வந்து கொண்டிருக்கிற அந்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் அந்த தீப ஒளியிலிருந்து வரும் சாயியோட அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு பாதுகாப்பாக இருக்க போகுதுங்கிற நம்பிக்கையோட ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களோட மனபாரத்தை சாய்கிட்ட இறக்கி வைங்க. இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த வைகாசி பௌர்ணமி வியாழன் அன்று எல்லாமே சரியாக போகுது. உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் சாய் உங்களை தேடி வருவார், நேரடியாக வருவார், ஏதாவது ஒரு ரூபத்தில். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். வயதான தோற்றத்திலேயோ இல்லை இளமையான பருவத்திலோ இல்லை ஒரு குழந்தையாவோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களை தேடி வருவார், உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்க கூடவே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட இருந்து நீங்கள் எதையும் மறைக்க முடியாது. ஆனால் அவரை நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. கடவுள் நம்ம கூட தான் இருப்பார். ஆனால் அவரை நம்ம கூப்பிட்டா மட்டும்தான் அவர் நமக்கான உதவிகளை வந்து செய்வார். அதை மனசில் இருந்து வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம எல்லாரும் வந்து கடவுள் சாமி, நான் அவர்கிட்ட வந்து எதையும் கேட்க மாட்டேன், அவருக்கு எல்லாமே தெரியும், அவராகவே கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். உண்மைதான். ஆனால் நம்ம வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறத நாளைய பதிவில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் த்ரோட்டு சரியில்லை, பேசுகிற குரல் வைத்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு நம்ம அதை வந்து பார்த்து பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வந்து எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதையும் நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா யாரையும் நிர்பந்திக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் ஆன்மீகப்படி ஒரு சில விஷயங்களை நம்ம சேனலில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அதாவது நம்மளோட மன ரீதியான அடிப்படையில் சொல்வதை விட ஆன்மீக ரீதியாக வேத சாஸ்திரங்கள் என்ன கூறப்பட்டிருக்கிறதோ அதை அடிப்படையாக வைத்து ஒரு சில பிரார்த்தனை முறைகளை நம்ம நாளைக்கு பதிவில் வந்து பார்க்கலாம். ஒரு சில எடுத்துக்காட்டுக்கு ஒரு சில கதைகளையும் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். நாளைய பதிவை மறந்துடாமல் கேளுங்க. எப்படி பிரார்த்தனை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்பு தலைப்புக்கு இன்னும் இன்னும் முடிவு பண்ணலை. எப்படி பிரார்த்தனை செய்தால் பிரார்த்தனை நிறைவேறும், இந்த மாதிரி ஏதாவது தலைப்பு நாளைக்கு பதிவு வரும் புதன்கிழமை அன்று. நீங்கள் அந்த மாதிரி இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு நாளைய பதிவு வந்து கேளுங்க. புதன்கிழமை அன்று பதிவை கேட்டுட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறும். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம். எத்தனையோ சாய் பக்தர்கள் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பக்தர்கள், எத்தனையோ பேர் வந்து நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பதிவை கேட்டுட்ருக்க நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணாமல், இதற்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில் சாய் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருப்பார்ல, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சின்னதாவது ஒரு நல்லது நடந்திருக்கும்ல, சாயினால் ஒரு நம்பிக்கையாவது கொடுத்துருப்பார்ல, அதை வந்து இந்த முறை வந்து டைப் பண்ணுங்கள்.
உங்களோட பிரார்த்தனைகளை டைப் பண்ணுவதை விட உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி சாய் செய்து கொடுத்துருப்பார்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயம், அதை வந்து டைப் பண்ணி கமெண்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து க்ரியேட் ஆகும். உங்களுக்கும் சரி, நம்ம சாய் குடும்பத்துக்கும் சரி, நம்ம Sai Motivation சேனலுக்கும் சரி. தொடர்ந்து நம்ம நிறைய நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் இனிமேட்டு வந்து பேச போகிறோம். நீங்களும் அதை தான் பண்ண போகிறீங்க. இனிமேல் நம்ம Sai Motivation சேனலில் பிரார்த்தனைகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நம்ம தொடர்ந்து அந்த பாசிட்டிவிட்டியை, அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம வந்து மென்மேலும் வந்து அதிகப்படுத்துவதற்காகவும் நேர்மறை சிந்தனைகளை நம்ம ஒவ்வொருத்தரும் வளர்த்து கொள்வதற்காக ஆன்மீக ரீதியாக ஆன்மீக ரீதியாக நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். என்னால் கொஞ்சம் சரியாக பேச முடியல இன்றைக்கி, யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். அதனால தான் வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால் இன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சாய் நிகழ்த்திய ஏதாவது ஒரு அற்புதம், ஏதாவது ஒரு நம்பிக்கையாவது கொடுத்துருப்பார்ல, அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் அவர் செய்த நல்லதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க, நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நாளைய பதிவில் நம்ம இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நாளைய பதிவில் வந்து பார்க்கலாம். தீபம் ஏற்றி எப்படி பிரார்த்தனை பண்ணணுங்கிறத நாளைய பதிவில், புதன்கிழமை பதிவில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாய் குடும்பத்திலேருந்து நிறைய நண்பர்கள் வந்து குரு சரித்திர புத்தகம், சாலகிராம கல், இந்த நூற்றி எட்டு திவ்ய தீர்த்தம் முக்திநாத்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த திவ்ய தீர்த்தம்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. காசியில் வாங்கின ஒரு சில பொருட்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அது எல்லாமே கூடி சீக்கிரமே கேட்டவங்களுக்கு வந்து வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு பத்து பதினஞ்சு நாளில் எல்லாருக்கும் வந்து கொடுத்துருவேன். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு தான் என்னால் ஃபோன் பண்ணி பேசி அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அனுப்ப முடியுது. கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டுருக்கேன். சீக்கிரமாக அனுப்பி முடிச்சிட்றேன். ஏன்னா நானும் சீக்கிரமாக அனுப்பி முடித்தாதான் கோவில் பயணங்களுக்கு வந்து செல்ல முடியும். அதனால் சீக்கிரமாக இன்னும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருவேன். யாருக்கும் மெசேஜ் வரலையேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம், ரிப்ளை பண்ணலேன்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம். ப்ளூடிக் காமிக்காது, ஏன்னா நான் வந்து அதை அந்த ஆப்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க எல்லாரோட மெசேஜும் படிச்சுட்டேன். ஒரு சில நண்பர்கள் உதி மட்டும் கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கும் வந்து உதி வந்து வந்துடும். இன்றைக்கே ஒரு சில பேருக்கு உதியெல்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக உதி கேட்டவங்களுக்கும் நான் வந்து அனுப்பி கொடுத்துட்றேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இன்றைக்கி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டுக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணீங்களோ அது நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ அனுபவிக்கிற கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நம்பிக்கையோடு இருங்க, மனம் தளராமல் இருங்க. சாய்கிட்ட பாரத்தை இறக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு உங்களால் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்க முடியுமோ முயற்சிகள் எடுங்க. ஆனால் நீங்கள் முயற்சிகள் எடுக்கும் பொழுதும் சாயை பற்றின நினைவுகள் உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணும். சாயை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். முடியாத விஷயத்த சாய்கிட்ட வந்து ஒப்படைச்சிருங்க. உங்களோட சாய்கிட்ட உரிமையோடு வந்து ஒப்படைங்க. நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.